ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் வானில் ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் வானில் அரிய முழு சந்திர கிரகணம் நேற்று இரவு தோன்றியது. இதை புதுச்சேரி கடற்கரையில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து வியந்தனர். சூரியன், நிலவு, பூமி மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணங்கள் நிகழ்கின்றன. அப்பொழுது நிலவின் நிழல் சூரியனை மறைத்தால் அது சூரிய கிரகணம் எனவும், பூமியின் நிழலை மறைத்தால் அது சந்திர கிரகணம் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டில் முதல் சந்திர கிரகணம் கடந்த மார்ச் மாதம் தென்பட்டது. தொடர்ந்து முழு சந்திர கிரகணம் நேற்று இரவு வானில் அபூர்வ நிகழ்வாக காணப்பட்டது. பூமியின் நிழலில் கடந்து செல்லும் பொழுது நிலவு ஆழமான சிவப்பு நிறத்தில் காட்சியளித்தது. இது ஃப்ளட் மூன் அல்லது இரத்த நிலா என்று வானியல் விஞ்ஞானிகளால் அழைக்கப்படுகிறது. பூமியின் வளிமண்டலத்தின் வழியாக சூரிய ஒளி செல்லும் போது நீல ஒளியினை வடிகட்டி சிவப்பு ஒளி நிலவை நோக்கி வளைக்கப்பட்டதால் இது ஏற்படுகிறது. இந்த அரிய வானியல் நிகழ்வை தொலைநோக்கி வழியாக பொதுமக்கள் பார்வையிட புதுச்சேரி ராக் கடற்கரையில் அறிவியல் இயக்கம் சார்பில் நேற்று இரவு ஒன்பது மணி முதல் கிரகணம் விலகும் நள்ளிரவு வரை அனுமதிக்கப்பட்டனர். இரண்டு தொலைநோக்கிகள் மூலம் அனைவரும் இரத்த நிலவை கண்டுகளிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டது. இதுகுறித்து புதுவை அறிவியல் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஹேமாவதி விளக்கமும் அளித்தார். புதுவையில் எண்பத்தி மூன்று நிமிடம் முழு சந்திர கிரகணம் நீடித்தது. சந்திர கிரகணத்தை முழுமையாக பார்த்து பொதுமக்கள் வியந்தனர். இதனை ஐரோப்பா, Asia, Australia, Africa, Pacific, Antarctic, இந்திய பெருங்கடல், ஆர்டிக், அண்டார்டிகா ஆகிய பகுதிகளில் பலர் பார்த்து ரசித்தனர். இந்தியாவில் சென்னை, பெங்களூர் உட்பட பல்வேறு இடங்களில் தெளிவாக பார்க்க முடிந்தது. இந்த முழு கிரகணத்தை வானம் தெளிவாக இருந்ததால் வெறும் கண்களாலேயே பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். உலகின் வட அமெரிக்கா, தென் அமெரிக்காவை தவிர்த்து உலகம் முழுவதும் சுமார் அறுநூற்று ஐம்பது கோடி பேர் இந்த வானியல் அரிய நிகழ்வை பார்வையிட்டனர். இத்தகைய அரிய வானியல் நிகழ்வை கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி பார்வையிட்டோம். அதற்கு பிறகு தற்போது நிகழ்ந்துள்ளது. அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. தென்னிந்திய பகுதிகளில் நிலவி வரும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரையில் ஒரு சில இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அதன்படி தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை ஆகிய நான்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், இதேபோல் செவ்வாய்க்கிழமை திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், பத்தாம் தேதி வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல், மதுரை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.